ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் சுதர்வாக் சேனல் நண்பர்களே இன்றைக்கு இந்த வீடியோவில் ஒரு அதிரடியான சோதிடத்தொள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து மிதுன ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம் என்ன அதிரடியான சோதிடத்தாள்களை பார்க்க போகிறோங்கிறத வாங்க இன்ட்ரோவில் வந்து பார்க்கலாம் அடுத்த பதினாலு நாட்கள் மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்களால் இந்த மாதிரியான விஷயம் நடக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு ஸோ என்ன விஷயம் நடக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிற சோ என்ன விஷயம் நடக்கும் அப்படிங்கறத மிதுன ராசிக்காரங்க இந்த வீடியோல வந்து தெரிஞ்சுக்கோங்க ஆக்சுவலி நம்ம லைஃப்ல நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான் நம்ம நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை சோ நவக்கிரகங்கள் எப்படி நமக்கு அமைந்திருக்குதோ அதை பொறுத்துதான் நமக்கு பலன் கிடைக்கும் நவக்கிரகங்கள் நமக்கு சாதகமா அமைஞ்சா சாதகமான பலன் கிடைக்கும் நவக்கிரகங்கள் நமக்கு பாதகமா அமைஞ்சா பாதகமான பலன் கிடைக்கும் ஸோ கிரகங்கள் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் நமக்கு பலன்கள் கிடைக்கும் அந்த வகையில் நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய சில மாற்றங்களால் அடுத்த பதினாலு நாட்கள் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும் அதில் மிதுன ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன் ஸோ மிதுன ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க ஆக்சுவலி அதுக்கு முன்னாடி இப்போ என்ன மாதம் இருக்கு அப்படிங்கிறத கரெக்டாக சொல்லிடுறேன் அதை வந்து தெரிஞ்சுக்கோங்க தற்போது ஆங்கில மாதத்தில் ஏழாவது மாதமான ஜூலை மாதமானது இருக்கு அப்புறம் தமிழ் மாதத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மூன்றாவது மாதமான ஆணி மாதமானது இருக்கு ஸோ ஆணியும் ஜூலையும் இருக்கிறதுனால இப்போ வந்து கிரக மாற்றங்கள் இதை பொறுத்து தான் வந்து இருக்க போகுது ஸோ இந்த பதினாலு நாட்கள் இப்போ உங்களோட ராசிக்கு என்ன நடக்குங்கிறத பார்க்கலாம் சோ ஃபஸ்ட்டு இந்த கிரக மாற்றங்கள்ல என்ன ஒரு மாற்றம் வந்து வலுவா இருக்க போதுன்னா குரு உதயம் அப்படிங்கிற ஒரு அரிய நிகழ்வானது இருக்கு இந்த குரு உதய நிகழ்வு ஜூலை ஒன்பதாம் தேதி நடைபெறதுனால எல்லா ராசிக்கும் இதில் மாற்றம் ஏற்படும் இதில் சாதகமான சூழ்நிலை உண்டாக வாய்ப்பு சோ உங்க ராசிக்கு என்ன மாதிரி சாதகமா இருக்கும் அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் இந்த வீடியோல வந்து வீடியோவை போறோம் மிதுன ராசிக்காரங்க ஃபுல்லாக வந்து பாருங்க அப்பதான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கறத நீங்க தெளிவா தெரிஞ்சுக்க முடியும் ஆக்சுவலி குருவுடவை பார்வை பெறக்கூடிய நம்ம ராசிக்கு நம்ம வாழ்வுல சிறந்து விளங்க முடியும் என நம்பிக்கையானது இருக்கு நடப்பு ஆண்டுல ஜூலை மாதத்துல இந்த குருவின் உதயம் நடக்கிறதுனால எல்லா நபர்களுடைய வாழ்க்கையில குறிப்பா தொழில் வாழ்க்கை குடும்ப வாழ்க்கையில நேர்மறையான விளைவுகள் ஏற்பட போகுது அதுல உங்களோட ராசிக்கு என்னங்கிறத பார்க்க போறோம் நவ சுப கிரகமாக கருதப்படக்கூடிய குரு வந்து அறிவாற்றல் செல்வம் ஞானம் உள்ளிட்டவை பிரதிபலிக்கக்கூடிய கிரகமாக இருக்கிறாரு குருவுடைய நிலையை பொறுத்து மேஷம் முதல் மீன வரை இருக்கக்கூடிய பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் வாழ்வில் தலித்துவமான பலன்கள் சந்திக்கிற மாதிரி இருக்கு இதில் ஜூலை ஒன்பது நிகழக்கூடிய குருவின் உதயம் உங்கள் ராசிக்கு என்ன பணலை அளிக்கிறது உங்களோட ராசிக்கு சாதகமான சூழ்நிலை உண்டாக்குதா யாருக்கு பாதகமான சூழ்நிலை உண்டாக்கும் என்பதை குறித்தெல்லாம் வந்து சொல்ல போகிறேன் ஸோ உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கு அடுத்த பதினாலு நாட்கள் கிரகநிலைகளால் இன்னும் என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன் ஃபர்ஸ்டு பொதுவாக குருவுடைய உதயத்தினால என்ன நடக்கும் அப்படிங்கிறத மிதுன ராசிக்காரங்க இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்கோங்க மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த குருவின் உதயமானது சாதகமான சூழ்நிலையை உண்டாக்க போகுது அதுவும் நீண்ட நாட்களாக கிடப்பில் இருந்த பணிகளை செய்து முடிக்க வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும் கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்தி எல்லாத்தையுமே வந்து முடிச்சிருங்க அப்புறம் நீண்ட நாட்களாக தீர்க்கப்படாமல் இருந்த குழப்பங்கள்லாம் உங்களுக்கு முடிவுக்கு வரும் அதுலேயும் திருமணம் முடிக்காமல் இருக்கக்கூடிய உங்களுக்கு திருமண தடையெல்லாம் நீங்கி விரைவில் திருமணமானது முடியும் ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையெல்லாம் வந்து இந்த பதினாலு நாட்கள் ஏற்படும் அப்புறம் அரசு வேலைக்காக காத்திருக்கக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல செய்தியை எதிர்பார்க்கலாம் நீங்கள் எதிர்பார்க்கறதுக்கு மேலே நல்ல செய்தி உங்களுக்கு கிடைத்தே தீரோ வியாபாரத்தில் காணப்பட்ட தடைகள்லாம் கூட இந்த டைம் ஆகலோ அதற்கு உண்டான பலன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் குடும்ப உறவினர்களுடைய உதவியோடு வியாபாரத்தை அடுத்தடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வீங்க இந்த மாதிரி பல முயற்சிகள் நீங்கள் செய்ய செய்ய உங்களுக்கு எல்லா முயற்சிகளுமே வெற்றியாகும் ஆக மொத்தம் இந்த குரு உதயமாகிறதுனால உங்களோட ராசிக்கு இந்த மாதிரியான பலன்லாம் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு இப்போ அடுத்த பதினாலு நாட்கள் கற்ற நிலைகளால் நீங்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேறுமா நிறைவேறாதா உங்கள் பலம் பலவீனம் என்ன நீங்கள் எதில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயங்களையெல்லாம் சொல்ல போகிற ஸோ உங்களுடைய பலம் பலவீனம் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து தெரிஞ்சுக்கோங்க வாங்க பார்க்கலாம் ஆக்சுவலி மிதுன ராசிக்கு அடுத்த பதினாலு நாட்கள் கிரகநிலைகள் பொறுத்து அனுகூலமான பலன்கள் கிடைக்கும் சில இடங்கள்ல வேலையில போராட்டமாக இருக்கும் சில இடங்கள்ல வேலையில பொறுமை இருக்கும் போராட்டமாக இருக்க வேண்டிய நேரத்துல போராடுங்க பொறுமையாக இருக்க வேண்டிய இடத்துல பொறுமையா இருங்க அதுதான் உங்களோட ராசிக்கு நல்லது அப்புறம் உத்தியோக ரீதியாக உங்க திறமைக்கேற்ற பெருமை உண்டாகும் அப்படி உண்டாகும்போது கண்டிப்பா கண்டிப்பாக அந்த பெருமையை வந்து நீங்க முழுசா அடையணும் ஆனால் எதிர்பார்த்த ஒரு சில காரியம் தாமதமாக நடக்கும் அதுக்காக நீங்கள் வெயிட் பண்ணி தான் ஆகணும் வியாபாரத்தில் கூட விற்பனையும் லாபமும் பெருகி செல்வமானது அதிகரிக்கும் அதே சமயம் நீங்கள் புதிய முயற்சிகள்லாம் செய்யும்போது தரளாமாக இருக்கணும் அதாவது தரலாமல் உங்களோட மனசை வந்து முழு இதோடு ஈடுபடணும் அப்புறம் குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கி சந்தோஷமானது உண்டாகும் பிள்ளைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கும் இந்த மாதிரி பல விஷயங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எடுத்த பதினாலு நாட்கள் உங்களுக்கு இருக்க போகுது இதில் அதிகாரபூர்வமாக உங்களுக்கு கிரக நிலைகளால் இந்த மாதிரியான பலன்கள் அடுத்த பதினாலு நாட்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு ஸோ அதை பற்றியும் உங்களுக்கு டீட்டெயிலை வந்து சொல்கிறேன் அதை பற்றிய டீட்டெயிலையும் தெரிஞ்சுக்கோங்க அதில் ஃபஸ்ட்டு உத்தியோகத்தில் எப்படிங்கிறத சொல்கிறேன் தெரிஞ்சுக்கோங்க உத்தியோகத்தில் குறிப்பாக அலுவலகத்தில் உயர்ந்த அந்தஸ்து ஏற்படும் பதவி உயர்வு ஊதிய உயர்வு இதுக்கெல்லாம் பரிந்துரை கிடைக்கும் இதுக்கு பரிந்துரை கிடைக்கும் போது நீங்கள் எப்படி செயல்படுன்னா பொறுமையாக செயல்படணும் ஞாபகம் வச்சுக்கோங்க அப்புறம் வியாபாரக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு வியாபாரத்தில் இருக்கிறவங்க விற்பனை சிறப்பாக நடந்து இந்த பதினாலு நாட்கள் கையிருப்பு அதிகரிக்கும் வியாபாரத்தை விரிவு செய்ய புதிய முயற்சி மேற்கொள்ளலாம் இந்த பதினாலு நாட்கள் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சி உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும் அதனால வியாபாரம் செய்யக்கூடியவங்க தாராளமாக புதிய முயற்சியை மேற்கொள்ளலாங்க அதுக்கப்புறம் குடும்பத்துல எப்படி இருக்குன்னா இந்த பதினாலு நாட்கள் குடும்பத்துல இருந்த விவகாரங்கள்லாம் உங்களுக்கு பழசெல்லாம் நீங்கும் பிள்ளைகளால் சந்தோஷமும் நிம்மதியும் உண்டாகும் அதே சமயம் பெரியவர்கள் இருக்காங்களா அவங்களுடைய ஆதரவு கிடைக்கும் ஸோ இந்த மாதிரி பல விசேஷங்கள் உங்களுக்கு குடும்ப ரீதியாக கிடைக்கும் ஸோ கிரக நிலைகளால் அடுத்த பதினாலு நாட்கள் குடும்பத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சி இருக்கும் அப்புறம் பணம் எப்படி செலவு பண்ணுங்கிறத சொல்கிறேன் அதையும் தெரிஞ்சுக்கோங்க குடும்ப செலவுகளை ஈடுகட்டுவதற்கு இரவு பகல் பாராது வேலை செய்ய வேண்டும் அப்படி நீங்கள் இந்த வாரம் வேலை செய்தால் மட்டும்தான் இந்த பதினாலு நாட்கள் பணங்கிறது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் இல்லைனா பண விஷயத்தில் நிறைய இழப்புகள் சந்திக்க வேண்டியது இருக்குது அதுக்கப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் சொல்லப்பட்டிருக்கு கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த பதினாலு நாட்கள் நிறைய நல்ல வாய்ப்பு கிடைத்து முன்னேற்றம் அடைவீங்க கிடைக்கக்கூடிய வாய்ப்பை எதையும் மிஸ் பண்ண வேண்டாம் எல்லா வாய்ப்பையும் பயன்படுத்திக்கோங்க அப்புறம் முதலீடுகள்னு பார்க்கும்போது இந்த பதினாலு நாட்கள் புதிய முதலீடுகள் நம்பிக்கையாக இறங்குங்க முதலீடுகள் பண்ணுறதுல எந்த ஒரு பாதிப்பும் வராது தாராளமாக நல்ல லாபம் கிடைக்கும் அப்புறம் ஜோதிட ரீதியாக நிறைய கிரகப்பயிற்சி இந்த டைம் இருக்கிறதுனால இந்த பலன்கள் வந்து அதாவது இந்த பதினாலு நாட்களுக்கு ஜோதிட ரீதியாக பலன்கள் என்ன கிடைக்குங்கிறத சொல்கிறேன் அதையும் தெரிஞ்சுக்கோங்க ஃபஸ்ட்டு சந்திரனுடைய இடப்பயிற்சி இதனால் உங்களுக்கு உயர்வும் தாழ்வும் கலந்த பலன்கள் கொண்டு வரும் அதாவது உயர்வும் தாழ்வும் கலந்த பலன்கள் கிடைக்குங்கிறது மாதிரி உங்களுக்கு சொல்லப்படுது அப்புறம் குருவுடைய பயிற்சி இதில் வந்து நீங்கள் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் தோன்றலாம் அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருக்கணும் அதுலேயும் பர்டிகுலராக இந்த பதினாலு நாட்கள் எச்சரிக்கைங்கிறது இருக்குது தொழில் போட்டியாளர்களிடம் கவனமாக இருக்க வேண்டும் கூட இருந்தே குளிப்பறிக்கக்கூடிய நபர்களை அடையாளம் காண வேண்டும் அது ரொம்ப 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 இந்த பதினாலு நாட்கள் முக்கியம் மிதுன ராசிக்காரங்க உங்க தொழில் உத்தியோகம் வியாபாரம் குடும்பம் ஆகியவற்றின் முன்னேற்றத்திற்கு பாடுபட வேண்டும் பண விஷயத்துல கவனமாக இருக்க வேண்டும் மேலும் பெரியோர்களுடைய ஆதரவு உங்களுக்கு உண்டு அப்புறம் அதிர்ஷ்ட எண் இந்த பதினாலு நாட்கள் ஐந்து ஏழு நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் தினமுமே காலையில வீட்டு பூஜையில் தீபம் ஏற்று சிவபெருமானை வழிபாடு செய்யணும் இதை நீங்கள் செய்திங்கன்னா சிவனுடைய அருளால் உங்களுக்கு இந்த பதினாலு நாட்கள் பெருசாக கஷ்டம் எதுவும் வராது ஸோ இது தாங்க உங்களுக்கான பலன்களாக குறிப்பிடப்பட்டிருக்கு ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக உங்களுக்கு ஷேர் பண்ணிவிட்டேன் ஷேர் பண்ணதை நீங்கள் தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க நீங்கள் இதை பார்த்து பலனடையது போல உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கவங்களும் பார்த்து அடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல மிதுன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும் அதையெல்லாமே உடனுக்குடனே கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம் சப்போர்ட் பண்ணுங்கள் நன்றி